அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது மாமன் கன்னத்தில் கையை வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு? ம், ஏமாமா கப்பல் எதுவும் இங்கே வந்துருச்சா? ஏன் இப்படி உக்காந்துருக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? கண்ணு கண்ணு கட்டுதாக்கும். கண்ணும் கட்டலை மண்ணும் கட்டலடி. மாடியில் குடியிருக்கானே ஒரு நாரப்பைய, அவன் வீட்டை காலி பண்ண மாட்டானான். ம், என்கிட்டயே சவால் விடுறான். அட இப்போ எதுக்கு அந்த தம்பியை காலி பண்ண சொல்கிறீங்க? எதுக்கு காலி பண்ண சொல்கிறேனா? நானே ஒவ்வொரு செங்கலாக சுமந்து கட்டின வீடுடி இது. ஆ, கொத்தனார் வச்ச கூலி கொடுக்கணுமேனு நீங்களே அந்த வேலையை செஞ்சீங்க. நீங்கள் மட்டுமா செஞ்சீங்க? உங்களை கட்டின பாவத்துக்கு நானும் தானே சித்தாள் வேலை பார்த்தேன். இப்படி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை எவனோ ஒருத்தன் பல வருஷமாக அடிமாட்டு வாடகைக்கு அனுபவிச்சுட்டு வர்றாண்டி. விடலாமா? அப்போ வாடகை கொஞ்சம் கூட்டி கேட்க வேண்டியதானே? ஏண்டி வீட்டையே காலி பண்ண வைக்கணும்னு நான் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்கிட்ட போய் வாடகையை கூட்டி கேட்க சொல்கிற. அவன் விஷயத்தில் நான் எப்போவோ வில்லனா மாறிட்டேன். ஆமாம். அட ஏமாமா நீங்கள் வேறு, வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சிரிச்சு போடுவாங்க. நீங்கள் எப்போவுமே காமெடி பீஸ் தான். பொண்ணு தாயி, சின்ன தாய்ங்கிற பேரை கூட ஒழுங்காக சொல்ல தெரியல, நீங்கள் வில்லனாக்கும். உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இவனை கிளப்பிட்டு வேற ஆளை வச்சா வாடகையும் அதிகமாக கிடைக்கும், அட்வான்ஸும் அதிகமாக கிடைக்கும். உங்கள் எண்ணத்துக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கூட தரலை. அதனால் இப்போ என்னடி நமக்கு லாபம் தானே? என்னது லாபமா? ஆமாண்டி, கல்யாணம் ஆனதும் குழந்தை பிறந்திருந்தா இத்தனை வருஷமா எம்புட்டு பணம் செலவாயிருக்கும். அடப்பு, நல்ல வேலை உங்கள் அப்பா அம்மா உங்களை மாதிரி இல்லை. இருந்திருந்தா என்னடி ஆயிருக்கும்? நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன். அசிங்கப்படுத்தாதடி. என்னத்தை அசிங்கப்படுத்தாத? எடுத்து விட்ட நாரி போயிடு நாரி. ஒரு நகை உண்டா, அதுக்கு ஒரு நட்டுண்டா, இல்லை ஒரு பட்டுண்டா, இல்லை ஒரு பட்டு புடவை உண்டா? வேணாம், என்னத்து வேணாம். நீங்கள் இது வரைக்கும் வாங்கி தந்ததெல்லாம் வட்டியில் போட்டுட்டா விளங்கிடும். வலிக்குது. என்னத்தை வலிக்குது? கல்யாணத்துக்கு எடுத்த பட்டு புடவை தான் இன்னும் வச்சு கட்டிட்டு வர்றேன். நகை வாங்கிட்டாங்கன்னா ஆத்திர அவசரத்துக்கு விற்றா பாதி பணம் தான் தருவாங்கன்னு ஒரு மூக்குத்தி கூட இன்ன வரைக்கும் வாங்கி தரலையே ஐயா. தாங்க முடியலை. உண்மையாக சொன்னால் தாங்க முடியாது தான்.
இதுக்கு மேலே அவமானப்படுத்துன்னு அழுதுடுவேன். ஆவுனா இதையே சொல்லி வாயை அடைச்சிடுங்க. இந்த லட்சணத்தில் இவர் வில்லனாக போகிறார். ஆமாம், வில்லன் ஆயிட்டாலும் விளங்கிடும். ஆஹா, வில்லன் மூடில் இருந்த நம்மளை காமெடி பீஸை மாற்றிட்டாள் ஐயா. ம், ஆஹா, அவன் பிரச்சனையை பேச போய் நமக்கு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சேயா. சின்ன தாய் சொல்கிற மாதிரி முதல்ல வாடகையை கூட்டி கேட்டு பார்ப்போம். எப்படியோ நம்ம பொண்டாட்டி நம்ம மனசை மாற்றிட்டா. அவ சொன்ன மாதிரியே கேட்போம். ஒரு வழியா மாடிக்கு வந்தாச்சு. விஷயத்தை சொல்லிட்டு வெடுக்குன்னு கிளம்பிட வேண்டியது தான். ஆமாம். ஆஹா, பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்கான ஐயா. ம், பரவாயில்ல. ஏப்பா, பல்லு தேய்க்கிறத கொஞ்சம் நிறுத்துறியா? நீ செய்கிறதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான ஐயா. ஆ? பேசாமல் சைலண்ட்டாகவே இருந்திருக்கலாம். ஆமாம். ஏப்பா, நான் ஒரே எதிரியை நிறுத்த சொல்லலப்பா, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும், அது வரைக்கும் நிறுத்தினா போதும். சரி, என்ன விஷயம்? உங்ககிட்ட வீட்டை பற்றி பேசணும். இப்போ நான் ரொம்ப பிஸி, போயிட்டு அப்புறமா வா. ஏப்பா, போகலாம் முடியாது, வேணும்னா அப்படி ஒரு ஓரமாக வெயிட் பண்ணுறேன். ரெண்டும் ஒன்று தான். காற்று வாங்க போனேன், ஒரு காதல் வாங்கி வந்தேன். ஆஹா, பாட்டு பாடிக்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே நுழைஞ்சிட்டானே ஐயா.
One hour later.
என்னது, வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளைக்கானோம். ஆஹா, குளிச்சு முடிச்சு டிஃபன் சாப்பிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றான்யா. ஆமாம், நீ இன்னும் போகலையா? ஏப்பா, ஓரமாக உக்காருன்னு சொல்லிட்டு போன ஒரே எதிரியாக இவ்வளோ லேட்டாக வர்ற? ஒரு ஹவுஸ் ஓனரு என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அதையெல்லாம் வெளிப்படையாக சொன்னால் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஆஹா, நம்மளை பற்றி ரொம்ப கேவலமாக நினச்சி வச்சிருக்காயா. வந்த விஷயம் என்னன்னு பட்டுன்னு சொன்னீன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு சட்டுன்னு நான் கிளம்புவேன். ஆமாம், ஆளே இன்னைக்கு ஒரு மார்க்கமாக இருக்க, என்னப்பா விஷயம்? நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு லவ்வர் கிடச்சிருக்கா, அவளை பார்க்கத்தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன அது, ரெண்டே நாளில் லவ்வரா? நீ ஏன் வாயை பழக்கிற? வந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்பு. லவ்வர் செட் ஆயிருச்சுன்னு சொல்கிற, அப்போது நான் சொல்கிறத கண்டிப்பாக நீ செய்வ. என்ன செய்யணும் சொல்லு. காலி பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினைப்பானோ? என்ன யோசிக்கிற? சீக்கிரமாக சொல்கிறியா இல்லை இப்போ நான் கிளம்பவா? அது வேற ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும், அவ்வளோதான்.
அம்மா எப்பா,
எவ்வளோ தைரியம் இருந்தால் என் லவ்வரை கூட்டி கொடுக்க சொல்லுவ? ஆ?
ஆஹா எப்பா, நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி குடுன்னு கேட்டேன்ப்பா. நீ ஃபிகரை மனசில் வச்சுக்கிட்டு என் ரெண்டு கண்ணத்தையும் வீங்க வச்சிட்டியேய்யா.
நான் என் லவ்வரை பற்றி பேசிகிட்டு இருக்கையில நீ கூட்டி கொடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ஆஹா, நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா. வந்தவுடனே காரி துப்புனா, அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான். இப்போது ரெண்டு கண்ணத்தையும் வீங்க வச்சிட்டான் ஐயா. ம், இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்கு. ஆமாம், சரிப்பா, இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு. நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும்.
வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி பண்ணிடுவேன்னு நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற? நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்ப்பா?
கம்மியாக கூட்டி கேட்கணும்.